ஒரு காட்டுல சிங்கம் இருந்ததுங்க. சிங்கம் தான் அந்த காட்டுக்கே ராஜா இல்லைங்களா? அதுக்கு ஒரு ஆணவம் வந்துடுச்சு, எல்லாரும் தன்னை ராஜா அப்படின்னு சொல்லணும் அப்படின்னுட்டு. அது வந்துகிட்டே இருக்கும் பொழுது ஒரு குட்டி முயல் வருது. அதுகிட்ட நான் யாரு அப்படின்னு கேட்கும்போது நீங்க ராஜா அப்படின்னு சொல்லுது. கொஞ்சம் தூரம் வரும்போது ஒரு ஆமை போயிட்டே இருக்கு. அதை கூப்பிட்டு நான் யார் தெரியுமா, நீங்க ராஜாங்க அப்படின்னு ரொம்ப பணிவா சொல்லுதுங்க. பெரிய பாம்பு ஒன்று வருது. அதுக்கிட்ட நான் யாரு அப்படின்னா அது அப்படியே நீங்க ராஜா தான் அப்படின்னு சொல்லிட்டு ஓடியே போச்சுங்க. இதே மாதிரி ஒவ்வொரு விலங்குகிட்டையும் கேட்கவே அவங்க எல்லாம் ராஜா ராஜான்னு சொல்லவே இதுக்கு மமதை அதிகமாகி போகுதுங்க. அப்போ ஒரு யானை வருது. அந்த யானை கிட்ட நான் யாரு சொல்லு அப்படின்னா அந்த யானைக்கு இந்த கேள்வியே பிடிக்கல, ஒதுங்கி போயிடுது. ஒதுங்கி போனா பிடிக்குமா ராஜாவுக்கு? உடனே கோபம் வந்துடுது. நான் கேட்குறேன் நான் யாருன்னு அப்படின்னு. திரும்பவும் அது எதுக்கு இதுகிட்ட வம்புன்னு சொல்லிட்டு அது ஒதுங்கிட்டே போகுது. திரும்பவும் கிட்ட போய் நேரம் நின்றுக்கிட்டு நான் யாரு சொல்லு அப்படின்ன உடனே யானை என்ன பண்ணிச்சு தெரியுங்களா? அதோட தும்பிக்கையை அப்படியே சிங்கத்தை அப்படியே சுழட்டி ஒரே அடி அடிச்சுக்கிட்டுங்க. யானை அடிச்சனால சிங்கத்து முதுகெலும்பு உடஞ்சி சிங்கம் அப்படியே படுத்துருச்சு. படுத்துக்கிட்டு நான் யாருன்னு தானே கேட்டேன், அதுக்கு போய் அப்படின்னா அதுக்கு தான் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிச்சான் யானை. எந்த ஒரு விஷயத்தையுமே சொல்லாதீங்க, செயல்ல காட்டுங்க. உலகம் உங்களை வியந்து பார்க்குங்க.